திமுக போலீஸு, அதிமுக போலீஸு, இந்த ரெண்டு கட்சி தான் மாறி மாறி வருது. அதனால் நம்ம இவங்களுக்கு ஜால்ரா அடித்தோம்னா இவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கொடுப்பாங்க. நாம திமுகவுக்கு ஜால்ரா அடித்தா திமுக பதவி உயர்வை தரும். திமுக ஆட்சி போறோம்னா அதிமுக ஆட்சி வந்துடணும்னா டிஜிபியை மாத்துறாங்க, கமிஷனரை மாத்துறாங்க, அவரை தூக்கி போறாங்க, நமக்கு சாதகமான ஆளா போடுப்பா. அப்படித்தானே இங்க நடக்குது. கரூர்லையும் அப்படித்தான் நடந்திருக்கு. வெளிநாடுகளில் 13 ஆங்கில பத்திரிகைகளை நம்முடைய தமிழ்நாட்டினுடைய துயர சம்பவத்தை பற்றி எழுதியிருக்கிறாங்க. இது ஒரு நமக்கு தமிழ்நாட்டிற்கு எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இது ஒரு தலைகுனிவா இல்லையா? அதிகாரி சொல்வது உண்மையா? 500 உண்மையா? அல்லது அவர்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்லுவது 606 என்பது உண்மையா? எது உண்மை? மக்கள் குழப்பத்தில் இருக்க மாட்டாங்களா என்ன? தமிழ்நாட்டில் பிற அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் 8 மணி என்றால் 7:55க்கே அங்க வந்து விடுகிறார்களா என்ன? 75 ஆண்டுகள் பாரம்பரியமான ஒரு திமுக கட்சி 1.5 வருடம் கூட இன்னும் வரவில்லை, தேர்தலில் நிற்கவில்லை. அந்த கட்சிக்கு இவர்கள் வந்து குற்றம் சாட்டுகிறார்கள் என்றால் நாம் எங்கே போகிறோம் அரசியல் ரீதியா? அப்படித்தான் நான் பார்க்கிறேன். நம்முடைய தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பட்டா மாறுதலுக்கு நீங்க தாலுகா ஆபீஸ்ல உடனே மாறுதா? லஞ்சம் கொடுக்காம மாறுதா? அப்படி தமிழ்நாட்டில் யாருக்காவது பட்டா மாறுதல் லஞ்சம் இல்லாம மாறுச்சு அப்படின்னு சொன்னா உண்மையிலே பரவாயில்ல. என் தலைவர் வருவார், எல்லாவற்றையும் ரட்சிப்பார் என்கிற ஏக்கம் ஆதங்கம் அவர்களுக்குள் இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய பலமே அவர்களுடைய தொண்டர்கள் தான். அவர்களுடைய தொண்டர்கள் என்று சொல்லுவதை காட்டிலும் அவருடைய ரசிகர்கள் தான். அனுபவம், அரசியல் அனுபவ குறைபாடும் இந்த சம்பவத்திற்கு ஒரு காரணம். ஆனால் எல்லாருமே பொறுப்பு சார்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்து இருப்பவர் அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் அக்னீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் துயர வழக்கு சிபிஐக்கு மாற்றி அதிரடி உத்தரவை பிறப்பித்து அடுத்தடுத்து இனி நடக்கப்போவது என்ன என்பது குறித்து பல்வேறு விதமான கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் ஏற்பட்டிருக்கும் நிலையில் இது அரசியல் ரீதியாக தான் செல்லுதா இல்லை சட்ட ரீதியாக செல்லுதா?
இல்லை, முதல்ல வந்து இது அரசியல் ரீதியாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க.
இல்லை, சட்ட ரீதியாக தானே இப்போ ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்படிங்கிறப்போ எதுக்கு இந்த அரசியல் ரீதியாக பார்க்கணும்?
இது தமிழ்நாட்டை பொறுத்தளவில் நாம் உலகத்தில் அதிகமாக நம்ம அரசியல் மயமாயப்படுத்தப்பட்ட ஒரு நாடாக இன்றைக்கி தமிழ்நாடு இருக்கிறது. எப்பொழுது பார்த்தாலும் எதில் பார்த்தாலும் ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கூட அங்கே அரசியல் தலைமையை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால்
இல்லை, ஆர்டர் போட்டது உச்சநீதிமன்றம், சட்டத்தின் அடிப்படையில் தானே வந்து அடுத்த கட்ட பணியும் மேற்கொள்ளப்படும். அப்படிங்கிறப்ப அரசியல் முடிச்சு தேவையா?
இல்லை, நம்ம அப்படி பழக்கப்படுத்திப்பட்டோம். எதுவாக இருந்தாலும் அப்படித்தானே பார்க்குறாங்க. இதற்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்றத என்னுடைய பார்வை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசியல் கட்சி கூட்டம் கூடுவதற்கு அந்த மாவட்ட தலைமை காவல் கண்காணிப்பாளரிடம் கேட்குறாங்க. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நீங்கள் கோர்ட்டில் போய் உத்தரவு வாங்கிட்டு வாங்கன்றாரு. நீதிமன்றத்தில் போய் உத்தரவு வாங்குறாங்க, கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறாங்க. அதில் வந்து சில அசம்பாவிதங்கள் தமிழ்நாட்டிற்கு ஏற்புடையதாக இல்லை அப்படின்றது என்னுடைய உடன்பாடும் கூட. காரணம், இந்தியாவிலேயே நான் வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன், 100க்கு 57 பேர், 100 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் 57 பேர் உயர்நிலை கல்வியை அடைஞ்ச தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கூட்டத்தில் 41 பேர் இறந்துருக்கிறாங்க அப்படின்னா, அப்போ இரண்டு நிலையினுடைய உச்சநிலையை கொண்டிருக்கிற நாடு தமிழ்நாடாக இருக்குது. கல்வி கற்றவர்களில் இந்தியாவில் அதிகமாக கல்வி கற்றவர்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. உயர்கல்வியில் ஒரு கூட்டத்தில் அரசியல் கூட்டத்துக்கு போனவங்க நிறைய பேர் செத்தது எந்த இதுப்பா அப்படின்னா தமிழ்நாட்டை தான் காட்டுறாங்க. வெளிநாடுகளில் 13 ஆங்கில பத்திரிகைகளை நம்முடைய தமிழ்நாட்டினுடைய துயர சம்பவத்தை பற்றி எழுதியிருக்கிறாங்க. New York Times, Arab News, China, அது போன்ற பல்வேறு நாடுகளில் அது எழுதியிருக்கிறாங்க. அப்படின்னா இது ஒரு நமக்கு தமிழ்நாட்டிற்கு எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இது ஒரு தலைகுனிவா இல்லையா? நம்மிடத்தில் ஒரு அரசியல் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு நாம் தவறிவிட்டோமே, அது அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, ஒரு கூட்ட நெரிசலில் நம்மளால் ஒரு இடத்துல 3 மணி நேரம் நிற்க முடியுமான்னு கேட்டால் கால் வலிக்கும்.
சமூகமாக வந்தாலும் சரிதான்.
8 மணி நேரம் நின்றுருக்கிறாங்களே, யாருக்காக, எதற்காக? அதனுடைய விளைவு வந்தால் அந்த பாதிப்பு யாருக்கு போகும் அப்படின்றதெல்லாம் இன்னும் நம் நாட்டில் அரசியல் புரிவு இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் இங்கே தமிழக அரசாங்கம் காவல்துறை வந்து 2 முரண்பாடு இருக்குது. ஏடிஜிபி சட்டம் ஒழுங்கு காவல்துறை அதிகாரி என்ன சொல்றார்? நாங்கள் 500 காவல் அதிகாரிகள் அங்கே நிப்பாட்டினோம். அந்த காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லுகிறார்? நாங்கள் 606 காவல் அதிகாரிகளை அங்கே பணி நிமித்தம் செய்தோம் அப்படிங்கிறாங்க. இதில் முரண்பாடா தெரியல? அதிகாரி சொல்வது உண்மையா? 500 உண்மையா? அல்லது அவர்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்லுவது 606 என்பது உண்மையா? எது உண்மை? மக்கள் குழப்பத்தில் இருக்க மாட்டாங்களா என்ன? சொல்றதெல்லாம் சொல்றீங்க. ஒரே எண்ணை 2 பேரும் சொல்லியிருந்தால் அவங்களுக்கு பதட்டம் இல்லை, அவர்களிடத்தில் மடியில் கனம் இல்லை, அப்படிதானே அர்த்தம்.
இல்லை, இது முதலமைச்சரை என்ன பதட்டப்படுறதுக்கு என்ன வேலை இருக்கு?
நான் கேட்குறேன், பதட்டப்படுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னா, முதலமைச்சர் உடனடியாக அங்கே கரூர் சம்பவத்துக்கு போனாங்களே,
சார், அது வந்து ஒரு முதலமைச்சர் என்பவர் உடனடியாக செய்ய வேண்டிய பணி தானே சார், கடமை தானே. நம்ம அது
கள்ளக்குறிச்சிக்கு இது வரைக்கும் போகவே இல்லையே, 68 பேர் செத்தாங்களே, தனிநபர் ஆணையம் அமைக்கவில்லையே, SIT என்று சொல்லக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கலையே. அப்ப இதுல முரண்பாடு இருக்கா இல்லையா?
இல்லைம்மா, கள்ளக்குறிச்சியில் செய்யலை, கள்ளக்குறிச்சியை பார்க்கல, அதே போல் இதுலேயும் இப்போ அதே போல் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா
இதுல அரசாங்கத்தின் தோல்வியா, பொதுமக்களினுடைய பொறுப்பா, நடத்திய தவெகவினுடைய தலைவர் மீது பொறுப்பா என்பதையெல்லாம் உச்சநீதிமன்ற முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய அஜய் ரத்தோகி அவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய அந்த குழு, அந்த குழுவிலும் கூட தமிழ்நாட்டிற்கு அரசாங்கத்திற்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த இந்திய ஆட்சிமை பணி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய IPS அதிகாரிகள் வந்து தமிழ்நாட்டில் இல்லாதவர்கள் IPS அதிகாரிகளாக இருக்க வேண்டும், அவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் போட்ட அந்த தனிநபர் ஆணையம் நின்று விட்டது. அது மாதிரி இந்த புலனாய்வு அதிகாரிகள் SIT அது நின்றுச்சு. இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அட்டார்னி ஜெனரல் அவர்கள் மூலம் மத்திய அரசாங்கத்தின் மூலம் மாநில அரசாங்கத்திற்கு, தலைமைச் செயலாளருக்கு, உள்துறை செயலாளர்களுக்கு, அட்வொகேட் ஜெனரல் அவர்கள் மூலம் தலைமை நம்முடைய வழக்கறிஞர் அவங்க அரசு வழக்கறிஞர்களுக்கு வந்து அது வந்து அரசாங்கம் அதனுடைய கோப்புகளை மத்திய குற்ற புலனாய்வுக்கு துறைக்கு ஒப்படைக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
சிபிசிஐடி விசாரணை முதலிலேயே ஏன் அமைக்கலை, ஏன் அமைக்கணும் அப்படின்னு கேள்வி ஏன் வந்து அனைவராலும் முன்வைக்கப்பட்டதுன்னா, உலகத்திலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்காட்லாந்து நிகரான காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை. இவர்களுடைய விசாரணைக்கு மிஞ்சிய விசாரணை என்பது உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய வந்து காவல்துறை சம்பந்தமாக நிறைய ஆய்வுகளை வந்து தெரிவிக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து இந்த சிபிசிஐடி விசாரணை, உயர்மட்ட ரக சிபிசிஐடி விசாரணை என்பது மாநில காவல்துறை கட்டுப்பாட்டிலேயே அதை அமைத்திருந்தால் அது இந்த கேள்வி வந்து முன்வைக்கப்பட்டிருக்காது, இந்த நிலை வந்திருக்காது அப்படின்னு ஒரு பேச்சும் இருக்குது. அதனால தான் வந்து
அது மக்களுடைய பார்வை நியாயமான பார்வையை தான் நான் பார்க்குறேன். அதாவது சிபிசிஐடிக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் எங்கள் மாநில அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குன்னா எங்கள் காவல் அதிகாரிகளை வைத்தே நாங்கள் குற்ற புலனாய்வை நாங்கள் செய்கிறோம் அப்படின்றதுக்கு அவங்களே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததற்கு சமமாகத்தான்.
நிறைய வழக்கு விசாரணையை வந்து சவாலாக எடுத்துக்கிட்டு செய்த காவல்துறை தான் தமிழ்நாடு காவல்துறை இல்லைங்களா?
அது உண்மைதான் சார், நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மைதான், நான் மறுக்கலை. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் 1975க்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய காவல்துறை அதிகாரிகளை TNPSC தேர்ந்தெடுப்பது சற்று குறைவாக போயிடுச்சு. நம்ம 75 அது மாதிரி பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில், காங்கிரஸ் காலத்துல எல்லாம் வந்து காவல்துறை அதிகாரிகள் நேர்மையானவர்களை அவங்க வந்து இது பண்ணாங்க. காவல்துறை அதிகாரிகள் எந்த விதமான லஞ்ச லாவண்யம் இல்லாமல் அவர்களுக்கு அவர்களுடைய உடல் திறன், அறிவுத்திறன், அவர்களுடைய ஆற்றல் எப்படின்ற பார்த்து தான் கொடுத்தாங்க.
அதுக்கு வந்து சிறப்பு சேர்த்தவர், கூடுதல் சிறப்பு சேர்த்த கக்கன்.
கரெக்ட். அவர் தான் தமிழ்நாட்டின் கடைசி உள்துறை அமைச்சராக இருந்தார். அதனால்
கடைசி காவல்துறை அமைச்சரும் அவர் தான்.
அவர்தான். அதற்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அந்த காவல்துறை வந்து முதலமைச்சரனுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. ஆனால் இயற்கையாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கோழி வந்து பறவைதான். அது ஆரம்ப காலகட்டத்தில் காட்டுக்கோழி என்று சொல்லுவாங்க. அது பறக்க தெரியும். ஆனால் பறக்க தெரிந்த கோழியை பிடிச்சிட்டு வந்து மனிதன் வளர்க்க கற்றுக்கொண்டான். அதனால் அது வளர்த்ததனால் அவனுடைய உணவை திண்டு காடுகளில் தெரிந்த உணவுகளை தெரிந்து கொண்டது. மனிதனுடைய கட்டுப்பாட்டில் வந்ததற்கு பிறகு கோழி பறப்பதை மறந்து விட்டது. அதே மாதிரி தான் இன்றைக்கு நான் வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த ஒரு நேர்மையான ஒரு அமைச்சர், அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இயங்கிய காவல்துறை இன்னைக்கு திமுக போலீஸு, அதிமுக போலீஸு, இந்த ரெண்டு கட்சி தான் மாறி மாறி வருது. அதனால் நம்ம இவங்களுக்கு ஜால்ரா அடித்தோம்னா இவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கொடுப்பாங்க. நாம் திமுகவுக்கு ஜால்ரா அடித்தா திமுக பதவி உயர்வை தரும். நாம் தகுதியில் சற்று குறைபாடு, தகுதியானவர்களைத்தான் காவல்துறை அதிகாரிகளாக அரசு நியமிக்கிறது. ஆனால் அது ஆனதற்கு பிறகு பறக்க தெரிந்த கோழி வீட்டுக்கோழியாக மாறியதை போல இவர்கள் ஆட்சியாளர்களுக்கு தகுந்தாற் போல் தங்களுடைய ஆசைகளை அபிலாசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அவர்கள் சாதகமாக பேசுகிறார்கள். அதனால்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதாவது கட்சி ரீதியாக காவல்துறை அதிகாரிகள் இன்னைக்கு பிரித்து பணியாற்றுகிறார்கள். அதுதான் இந்த நாட்டிற்கு வந்த இவ்வளவு முரண்பாடுகளுக்கும் அதுவும் காரணம். ஆனால் இது ரெண்டுலையும் சேராத அதிமுகவிலையும் இல்லை, நான் திமுகவிலையும் நான் ஆதரவா இருக்க மாட்டேன்பா, நான் இந்த மக்களுக்காக வந்தேன், இந்த மக்களுடைய வரிப்பணம் தான் நான் சம்பளம் வாங்குகிறேன், நான் நேர்மையாகத்தான் பணியாற்றி ஓய்வு பெற வேண்டும் என்று நினைப்பவர்களை எல்லாம் ஒரு சாதாரண சீருடை பணி, இல்லாட்டி தண்ணி இல்லாத ராமநாதபுரம், இல்லாட்டி ஒரு சிவகங்கை, இல்லாட்டி உதகமண்டலம் அப்படித்தானே போடுறாங்க. நேர்மையானவர்கள் சட்டம் ஒழுங்கை தமிழ்நாட்டில் முக்கிய நகரங்களில் நீங்க போட்டீங்கன்னா நல்லதாக நடக்கும். அவர்களுக்கு சாயம் பூசப்படுகிறது, அந்த சாயத்தை அவர்களும் விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு பெரும்பாலான பொதுமக்கள் இதை சொல்றாங்க. இப்ப ஆளுங்கட்சிக்கு எல்லாமே ஆட்சியாளர்கள் வருவார்கள் போவார்கள். ஐஜி அருள் அவர்கள் காலகட்டத்தில், காங்கிரஸ் காலகட்டத்தில் அவர் ஐஜியா இருந்தார். அதுக்கு பிறகு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா வந்ததற்கு பிறகு ஒருவர் சொல்லுகிறார், ஐயா இவர் தான் காமராஜர் ஐயா முதலமைச்சராக இருக்கும்போது நம்மளெல்லாம் போராட்டம் பண்ண விட மாட்டார், அடித்து ஓட விடுவார் அப்படின்னு. இவரை போய் நீங்கள் இவரை போய் நம்மளுடைய ஆட்சியில் நீங்கள் ஐஜியாக போட்டிருக்கீங்களேன்னு கேட்டதுக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார்கள், இல்லைப்பா நம்ம 5 வருஷம்தான், அவர்கள் 60 ஆண்டுகள் பணியாற்றுவாங்க.
அவர்கள் 60 வருஷம்.
அதிகாரிகளை நாம் வெறுத்தால், ஒதுக்கினால், ஓரம் கட்டினால் மக்களுடைய நாடி துடிப்பை அறிந்தவர்கள் அவர்கள்தான். நாம் லாப நட்டத்திற்காக ஆட்சி அதிகாரத்தில் சட்டம் இயற்ற முடியும். நம்மளால் இயற்றிய சட்டத்தை IPS IAS அதிகாரிகள் தான் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பவர்கள். அவர்கள் எப்படி இருந்தாலும் அதே ஐஜி அருளைத்தான் நானும் டிஜிபியாக நியமனம் செய்கிறேன் என்று சொன்னார். அப்படியே இன்னைக்கு இருக்கிறாங்க. திமுக ஆட்சி போனோன்னா அதிமுக ஆட்சி வந்தோன்னா டிஜிபியை மாத்துறாங்க, கமிஷனரை மாத்துறாங்க, அவரை தூக்கி போறாங்க, நமக்கு சாதகமான ஆளா போடுப்பா. அப்படித்தானே இங்க நடக்குது. கரூரிலும் அப்படித்தான் நடந்திருக்கும். ஏன் இவ்வளவு உதாரணம் சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னா, அந்த துறையினுடைய அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஆனா ஐஏஎஸ் அதிகாரிகள் ஏன் வந்து அவங்களுக்காக பரிந்துரை பண்ணி பேசுகிறார்கள்? அவங்க ஐபிஎஸ் ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டு மக்கள் பணி ஆற்றுவதற்கு தான் வந்திருக்காங்க. செய்தி தொடர்பாளர்களை பணியாற்றுவதற்காக வந்திருக்கிறாங்க இல்லையே. திரு vijay அவர்களை குற்றம் சாட்டுகிறார்கள். vijay அவர்கள் மீது குற்றம் சாட்டுவது அரசாங்கத்தின் ரீதியாக சரி. ஆனால் 3 மணியிலிருந்து 10 மணிக்குள்ள வருவேன் என்று தானே சொன்னாங்க, வந்துட்டார்ல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவங்களுடைய சமூக வலைதளத்துல அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல 12 மணின்னு சொன்னாங்களே, இங்கிருந்து புறப்பட்டதே லேட்டா தானே போனாரு. தமிழ்நாட்டில் பிற அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் 8 மணி என்றால் 7:55க்கே அங்க வந்து விடுகிறார்களா என்ன? 75 ஆண்டுகள் பாரம்பரியமான ஒரு திமுக கட்சி 1.5 வருடம் கூட இன்னும் வரவில்லை, தேர்தலில் நிற்கவில்லை. அந்த கட்சிக்கு இவர்கள் வந்து குற்றம் சாட்டுகிறார்கள் என்றால் நாம் எங்கே போகிறோம் அரசியல் ரீதியா? அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
அண்ணாவுடைய இறுதி ஊர்வலத்தில் மிகப்பெரிய துயரம் நடந்தது. கொள்ளிடம் பாலத்தில் விழுந்து, ட்ரெயினில் விழுந்து, அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, அதுக்கே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு இந்த கூட்டங்கள் வர்ற பொழுது, மக்கள் வர்ற பொழுது, அந்த மக்களை வந்து பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து தலைவர்கள் இருக்க வேண்டிய அவசியம் வந்து உணர்த்ததில்லை இந்த விஷயம்.
அது உண்மைதான். அது அரசியலில் வந்து இது எல்லோருமே கூட்டு பொறுப்பு. ஒரு தனி மனிதனுக்கு தார்மீக பொறுப்பு இருக்கிறதோ இல்லையோ, அதை நடத்துகிற அரசியல் கட்சிக்கு அது பொறுப்பு 100% இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி நாங்கள் முதலமைச்சராகி விடுவோம், நாங்கள் வந்து வெற்றி வாகை சூடி விடுவோம் என்று சொல்லக்கூடிய அந்த தவெகவினுடைய கட்சியினரால் வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், மாவட்ட கழக செயலாளர், ஒன்றிய கழக செயலாளர், மாநில நிர்வாகி, இப்படியெல்லாம் வந்து தரம் பிரித்து அவர்கள் அதனுடைய இதெல்லாம் வந்து ஆட்களை நியமித்து முறையாக எங்கெங்கே வரணும், எங்கே எப்படி வரணும் என்று ஒரு இது இருக்கணும். அவர்களுக்கு பலமும் தவெகவினுடைய தொண்டர்களுக்கு பலம் அந்த திரைப்பட பின்புலம் இன்றைக்கு இருக்கக்கூடிய உச்சபட்ச நட்சத்திரத்தில் அதிகமாக பணம் வாங்கக்கூடியவர் தான். ஆனால் அரசியலில் இன்னும் நெடுந்தூரம் அவர்கள் பயணப்பட்டு அனுபவப்பட்டு 49 ஆரம்பித்த திமுக 52 தேர்தலில் நிற்கலை, 57 தேர்தலில் தான் நின்றாங்க. ஏன் அப்படி நிற்கலைன்னு கேட்டபோது, நாங்கள் சமுதாய சீர்திருத்த இயக்கத்துமாகத்தான் நாங்கள் ஆரம்பித்தோம், அரசியல் கட்சியாக இன்னும் மாறலை நாங்கள் அப்படின்னு தான் சொன்னாங்க.
அவர்களுக்காக சட்டப்பேரவையில் கோவிந்தசாமி குரல் கொடுத்தார். அந்த வரலாறு உண்டு. அண்ணா வந்து எங்களுக்காக குரல் கொடுக்குறீங்க.
ஆனால் இன்றைக்கு உலகம் போகின்ற பார்வையில் இந்திய நாட்டில் வந்து ஏறத்தாழ 40 கோடி பேர் இன்ஸ்டாகிராம் இல்லாதவர்களே இல்லை என்று சொல்லுகிறார்கள். சமூக வலைதளங்கள் இந்தியா முழுவதும் 100% என்றால் அதில் 91% சமூக வலைதளத்தின் கணினி, அந்த செல்போன் இல்லாமல் அலைபேசி இல்லாமல் அவர்களால் இயங்க முடியவில்லை. அதில் வருத்தத்தோடு பதிவு செய்ய வேண்டிய விஷயம் என்றால் 91% இந்திய நாட்டில் அவங்க அலைபேசி வச்சிருக்கிறாங்க. அதில் 81% நல்ல தகவல்களை அவர்கள் தேடவில்லை, மாறாக தவறான தகவல்களையே அவர்கள் மனமும் அவர்களுடைய செயலும் காட்டுகிறது என்ற வருத்தமான பதிவை ஆங்கில நாளேடு ஒன்று பதிவு செய்திருக்கிறது. அப்போ அதே தானே திரைப்படத்துக்கும், என் தலைவர் வருவார், எல்லாவற்றையும் ரட்சிப்பார் என்கிற ஏக்கம் ஆதங்கம் அவர்களுக்குள் இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய பலமே அவர்களுடைய தொண்டர்கள் தான். அவர்களுடைய தொண்டர்கள் என்று சொல்லுவதை காட்டிலும் அவருடைய ரசிகர்கள் தான். ஆனால் அந்த ரசிகர்கள் தான் இவ்வளவு பெரிய ஒரு கூட்ட நெரிசலில் அவர்கள் நினைத்திருந்தால் அதை திட்டமிட்டு மாவட்ட வாரியாக எங்கு வந்து அவர்கள் இறங்க வேண்டும், எங்கு ஒன்று சேர வேண்டும், எந்த இடத்தில் அவர்கள் குழுமி இருக்க வேண்டும், எந்த எந்த பகுதியில் வேலுச்சாமிபுரத்திலிருந்து எந்த எந்த பகுதியில் 1 கிலோமீட்டர் அல்லது 2 கிலோமீட்டர், 3வது கிலோமீட்டரிலிருந்து வெளியூரிலிருந்து வரக்கூடிய மாவட்ட ரசிகர்கள் நிற்க வேண்டும் என்கிற எந்தவித திட்டமிடலும் இல்லாததும் அனுபவம், அரசியல் அனுபவ குறைபாடும் இந்த சம்பவத்திற்கு ஒரு காரணம். ஆனால் எல்லாருமே பொறுப்பு சார்.
எதிர்கட்சி தலைவர் மீது தினகரன் சொல்லிய குற்றச்சாட்டு, அரசியல் ரீதியாக இதில் வந்து ஆதாயம் தேட முயற்சிக்கிறார் அப்படின்னா. அதே போல் பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் தவெக கொடி வந்து பறக்கப்படுகிறது, பிள்ளையார் சொல்லி போடப்பட்டு விட்டது அப்படின்னு அவருடைய பேச்சு. அது தொடர்ந்து பல்வேறு விதமான தலைவர்களுடைய பேச்சுக்களுக்கும் பின்னணியில் இதெல்லாம் இருக்குது என்ற ஒரு விமர்சனங்களும் வந்து தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. உங்களுடைய பார்வையில்?
தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சிக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கோ அதே அதிகாரம் எதிர்கட்சிக்கும் உண்டு. இப்போ அதே மாதிரி தான் ஆளுங்கட்சியினுடைய நிர்வாகத்தில் என்ன நடந்திருக்கிறது என்பதை எதிர்க்கட்சி தலைவரும் அதை ஆதரித்தால் அப்ப பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் யார் நிற்பார்கள்? எதிர்கட்சின்னா என்ன? ஆளுங்கட்சியினுடைய குறைபாட்டை சுட்டி காட்டுவதுதான் எதிர்கட்சி தலைவருடைய நோக்கம்.
இல்லை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் வந்து
அதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இந்த எதிர்கட்சி சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு நூலை எழுதியிருக்கிறார். ஒரு வரப்பு என்றால், ஒரு வயல் என்றால் வரப்பு இருக்க வேண்டும், ஒரு மாடு என்றால் அதற்கு மூக்கணாங்கயிறு இருக்க வேண்டும். மிகப்பெரிய உருவத்தில் பெரிய உருவமான யானை இருக்கிறது என்றால் அதை அடக்குவதற்கு ஒரு அங்குசம் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சிகள் என்னவெல்லாம் தவறு நடக்கிறதோ அந்த தவறை சுட்டி காட்டுவதுதான் எதிர்க்கட்சி தலைவருடைய நோக்கம். இதைத்தான் மாண்புமிகு இன்றைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் 10 ஆண்டு காலம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அதைத்தானே செய்தார். அந்த 5 ஆண்டு காலம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாரே, அதுக்கு முன்னாடி 5 ஆண்டு காலம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாரே, அதைத்தானே செஞ்சாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கமும் ஆளுங்கட்சியினுடைய தவறை சுட்டி காட்டினால் இல்ல இவர் கூட்டணிக்காக போறாரு, இவர் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுட்டேன்னு சொல்றாரு. ஒண்ணு செய்வோமா? ஆளுங்கட்சி சிறப்பாக செய்யப்பட்டது அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் பேசினால் நீங்க என்ன பேசுவீங்க? என்னங்க திமுக கூட்டணி கட்சியா மாறிட்டாருங்க சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா?
இல்லை, அரசுக்கு ஒரு நெருக்கடி வர பொழுது தக்க ஆலோசனை வழங்க வேண்டிய எதிர்கட்சி தானே.
நான் கேட்கிறேன், நீங்க அந்த ஆலோசனை கேட்டீர்களா? அந்த ஆலோசனை ஏற்கனவே 6 முறை அவர் பயணம் செஞ்சிருக்கிறாரு. திருச்சி, மதுரை, நாகப்பட்டினம், திருவாரூர், அரியலூர். எவ்வளவு மக்கள் கூடினார்கள்? உளவுத்துறையின் தகவல் என்ன? தேடல் என்ன? அந்த தகவல்களிலிருந்து நீங்க தேடியவற்றிலிருந்து செய்த ஆய்வு என்ன? அரசாங்கத்திற்கு கொடுத்த ஆலோசனை என்ன? அப்படிங்கிறதெல்லாம் நீங்க விட்டுருவீங்க.
இல்லை, எதிர்கட்சி தலைவர் மேற்கொண்ட ஒவ்வொரு பரப்புரையிலும் இதுமாரி நிகழ்வு நடக்கவே இல்லை. அதையும் தானே அரசாங்க சார்பில் சுட்டி காட்டுறாங்க.
அது வந்து அதிமுக அடிப்படை கட்டமைப்போட அவர்கள் காவல்துறை அதிகாரிகள் நம்மை பாதுகாத்தாலும் கூடுதல் பலமாக அந்தந்த கட்சி தொண்டர்கள் தங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். சார், நான் ஒன்னு சொல்றேன் சார், தமிழ்நாட்டில் 2 முறை ஆட்சி செய்த ஒரே கட்சி அதிமுக. தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் ஒன்று ஆளுங்கட்சியாக இருக்கும், இல்லாட்டி எதிர்கட்சியாக இருக்கும். 54வது ஆண்டில் காலடி அடித்து வைக்கக்கூடிய ஒரு கட்சி அதிமுக. அதுல 31 ஆண்டு காலம் ஆளுங்கட்சியாக இருந்த ஒரு இயக்கம் அதிமுக. ஆகவே இவ்வளவு பெருமைகளை, இவ்வளவு கடந்து வந்த பாதைகள்லாம் இருக்குல்ல சார்.
அதாவது காமராஜர் பிறகு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமா, 67 திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் சொல்றேன். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க 52ல இருந்து 67 வரைக்கும் தானே 15 ஆண்டு காலம் தானே இருந்தாங்க. தேசிய கட்சி 200 ஆண்டு காலம் இருந்த காங்கிரஸ் கட்சியே தமிழ்நாட்டை 31 ஆண்டு காலம் ஆண்டுச்சா சார்? அப்படின்னா மக்கள் நலத்திட்டங்கள், மக்களுக்கான ஏற்புடைய அவங்களுடைய ஆசை அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய அரசாங்கத்தின் பார்வையில் அந்த மக்களை பார்த்தாங்க. அதனாலதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ரெயின் கோட் கொடுத்தாரு.
அவர் ஆட்சியில் கட்டிய சாத்தனூர் அணை வந்து கம்பீரமாக நிற்கிது. இவங்க ஆட்சியில் கட்டிய அந்த அணை வந்து கடந்த மழை வெள்ளத்தில் காணா போயிடுச்சு. அந்த கேள்வி மேற்கொள்ளப்படுகிறது இல்லை.
இல்லை, இவர்கள் கல்வியில் கட்டமைப்பில் மக்களை உயர்த்தியிருக்கிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் லஞ்ச லாவண்யம் ஊழல் பெருக்கெடுத்து ஓடுவதில் திராவிட கட்சிகள் சற்றுக்கு யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதையும் இவர்கள் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே இன்னைக்கு நம்முடைய தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பட்டா மாறுதலுக்கு நீங்க தாலுகா ஆபீஸ்ல உடனே மாறுதா, லஞ்சம் கொடுக்காம மாறுதா? அப்படி தமிழ்நாட்டில் யாருக்காவது பட்டா மாறுதல் லஞ்சம் இல்லாம மாறுச்சு அப்படின்னு சொன்னா உண்மையிலே பரவாயில்ல.
இப்போ வந்து அந்த மாரி போக்கெல்லாம் எங்கேயுமே இல்லை சார். உங்களோட ஸ்டாலின் முகாமுக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து நீங்கள் வந்து இலவசமாக செஞ்சுட்டு வரலாம்.
அது எப்படி சார் 45 4.5 வருஷம் செய்யாத 45 நாள்ல செஞ்சிருவீங்களா? அது எப்படி சார் அந்த மனுக்களெல்லாம் வாங்கி சிவகங்கையில் அதை எப்படி நான் ஆற்றுல போட்டு விட்டுருவீங்களா?
இல்லை இல்லை, ஒரு சில இடங்கள் நடந்தது. ஆனால்
ஒரு சில இடமா பல இடமா முக்கியம் இல்லை சார், ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய வேலையா இது?
தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டாலின் முகாமில் போனீங்கன்னா இன்றைக்கி மனு கொடுத்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் வந்து உங்களுக்கு தீர்வை நோக்கி வந்து அழைப்புதல் வருது, அழைப்பு வருது. உடனடியாக வாங்க, நிவர்த்தி பண்ணுங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அனைத்து துறை அதிகாரிகளையும் ஒரே இடத்துல அதெல்லாம் அது அந்த வேலைகள் வந்து தீவிரப்படுத்தப்படுகிறது.
அதெல்லாம் மக்கள்
நம்ம அதையும் சொல்லணும்ல.
அதெல்லாம் வந்து மக்கள் அதெல்லாம் ஏற்றுக்கிறல சார்.
மக்கள் தானே பலனடைகிறாங்க
அப்படி எத்தனை மக்கள் பலன் அடைஞ்சாங்கன்னு சொல்லுங்க.
சார், லட்சக்கணக்கான பேர் பலனடைஞ்சு.
நீங்கள் திட்டங்கள்லாம் நல்லா தான் இருக்குது. நமக்கு நாமே திட்டம், அது நாம் அவர் ஒன்று போய் எல்லா ஊர் ஊராக போயிட்டு அந்த இது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் போயிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து இது பண்ண கேட்டாங்க. மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்களா? அது எப்படி ஏற்றுக்கிறலையே.
இல்லை, இதுக்கான விடை வந்து 2026 தேர்தலில் எதிரொலிக்கும். நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்தை தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இனிய நன்றி சார்.
மிக்க நன்றி.